வணக்கம். இது சாமானியனுடைய உள்ளக்குமுறல். மனிதனில் மூணு ரகம் இருக்கான். முதல் ரகம் சுய புத்தியில் திருந்துறவன். ரெண்டாவது ரகம் சொல்கிறத கேட்டு திருந்துறவன். இந்த மூணாவது ரகம் இருக்கானே, சுய புத்தியும் இருக்காது, சொல்கிற புத்தியும் கேட்க மாட்டான், ஊரில் செருப்படி விற்று திருந்துவேன். அந்த மாதிரி ஒரு ரகம். இந்த எரும மாடு பார்த்துருப்பீங்க. அந்த எரும மாடு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, மழை பெஞ்சாலும் வெயில் அடித்தாலும் மந்துண்டு இருக்கும். எனக்கு என்ன அப்படின்னு, எவன் வீட்டில் இலை விழுந்தா என்ன, எவன் தாலி அறுத்தா நமக்கு என்ன அப்படின்னு இருக்கும். அந்த மாதிரி தான்டா இன்றைக்கி இந்துக்கள் இருக்கும். கொஞ்சமாவது யோசிச்சு பாருங்க. ஒன்று, நீ முஸ்லீமாக மாறு, இல்லை கிறிஸ்டினா மாறிடு. இந்த நடுநிலை நக்கின்னு சொல்லிக்கிட்டு நான் இந்து, நான் எது நடந்தாலும் வேடிக்கை பார்ப்பேன் அப்படின்னு இருந்தேன்னா உன்னை விட கேவலமானவன் யாரும் இருக்க மாட்டேன். ஒன்று சோத்தை தின்னு, இல்லை பிய்ய தின்னு. சோத்தையும் பிய்யையும் பிணைஞ்சு திம்பேன்னு திங்காது. இன்னைக்கு திருப்பரங்குன்றம் ஒரு புனித ஸ்தலம், இந்துக்களுக்கு புனித ஸ்தலம். முருகனுடைய ஆறுபடை வீடுகளில் முதல் படை வீடு அது. எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த திருப்பரங்குன்றத்தை புனிதமாக மதித்து, அந்த இறைவனை வழிபட்டு, அந்த மலையே புனிதமான மலையாக சுற்றி அந்த மக்கள் எல்லாம் இது வரைக்கும் வாழ்ந்திருக்காங்க. அப்பேற்பட்ட ஒரு மலையை இன்னைக்கு திடீர்னு வந்து அது சிக்கந்தர் மலை, நாங்கள் போய் அங்கே கோழி வெட்டுவோம், மாடு வெட்டுவோம், ஆடு வெட்டுவோம் அப்படின்னு சொன்னால் இது எந்த விதத்தில் ஏற்றுக்கிற முடியும்? நான் ஒன்று சொல்கிறேன், நம்ம எந்த கட்சியில் வேணாலும் இருக்கலாம், உன்னுடைய அடையாளம் என்ன? ஒரு பள்ளிக்கூடத்துலேயோ ஒரு ஒரு முக்கியமான ஆஃபீஸுக்கோ நம்ம போனோம்னா நீங்கள் எந்த மதத்தை சார்ந்தவர் அப்படின்னு கேட்குறான். கேட்டால் இந்து மதம்னு சொல்கிறேன். நீ எதுக்கு இந்து மதம்னு சொல்கிற? அதாவது ஓன் சாமியை கேவலப்படுத்தி நீ புனிதமாக வணங்கக்கூடிய அந்த புனிதமான இடத்தை அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி அதை கொச்சப்படுத்தக்கூடிய ஒரு இயக்கத்தை ஏற்றுக்கொண்டு அந்த இயக்கத்துக்கு ஓட்டு போட்டுட்டு திரும்ப நீ என்ன பண்ணுற? திரும்ப போய் அதே சாமி, அதே புனித ஸ்தலம், அங்கே போய் என்னமோ பெரிய பக்திமான் மாதிரி அதுக்கு ஒரு கங்கணம் கட்டிக்கிறது, அதுக்கு ஒரு விரதம் இருக்கிறது. ஏன்னா உங்களுக்கு அசிங்கமாக இல்லை, கேவலமாக இல்லை?
நான் என்ன சொல்கிறேன், உன்னுடைய அடையாளம் என்பது நீ இந்து. உன்னுடைய அடையாளத்தை அழிப்பது என்பது உன்னுடைய பிறப்பையே அழிப்பது, உன்னுடைய பிறப்பை கொச்சைப்படுத்துவது. ஆக என் தாய்மொழியை தமிழ் மொழியை பழிப்பவனை தாய் தடுத்தாலும் விடேன் என்று சொன்ன பாரதி பிறந்த இந்த மண்ணில் நீ ஒரு இந்துவாக இருக்கக்கூடியவன், உன் கண்ணு முன்னாடி இப்படி ஒரு அசிங்கங்கள், இப்படி ஒரு பிரச்சனைகள் கிளம்பும்போது நீ கொதிச்சு எழுகலைன்னா நீ எதுக்கு இந்துவாக இருக்க? ஒன்று செய்யி, நான் இந்து இல்லைங்க, நான் நடுநிலை நக்கி அப்படின்னு சொல்லி அரசாங்கத்திட்ட நீங்கள் பூரா வாங்கி வச்சுக்குங்க. ஒரு சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுக்க. கோயிலுக்கு போகாத, சாமி கும்பிடாத, நீ நடுநிலை நக்கியாவே இரு. நான் என்ன சொல்கிறேன், நீ வந்து இந்த நேரத்தில் நீ ஒற்றுமையாக இல்லைன்னு சொன்னால் இந்த நாடும் நாட்டு மக்களும் நாசமாக தான் போகணும், வேறு வழியே கிடையாது. எவன் வீட்டில் என்ன நடந்தால் நமக்கு என்ன, எவ தாலி அறுத்தா நமக்கு என்ன அப்படி நீ வாழ்ந்தா நாளைக்கு உனக்கு வராதுன்னு என்ன நிச்சயம் இருக்குது? அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, வரக்கூடிய நாலாம் தேதி திருப்பரங்குன்றம் மீட்பு பேரணியில் கண்டிப்பாக உணர்வுள்ள எந்த ஒரு இந்துவாக இருந்தாலும் கலந்துக்க. நீ எந்த கட்சியாக இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ ஒரு ட்ரெண்டு பரவிடுச்சு, என்னென்னா இந்து அப்படின்னு சொல்லிட்டு அவன் சங்கி. என்னடா சங்கி? ஏன் பிஜேபிக்காரனாக தான் இருக்கணுமா? இந்துன்னா பிஜேபிக்காரனாக தான் இருக்கணுமா? இல்லை நான் தெரியாமல் கேட்குறேன். நீ எந்த இயக்கத்தில் வேணாலும் இருடா, ஆனால் நான் இந்து அப்படின்ற உணர்வோடு இரு. அந்த இந்து சமுதாயத்துக்கு ஒரு பிரச்சனை என்ன, பொங்கி எழு, அவ்வளோதான். அதை விட்டுட்டு என் கட்சி என்னை சங்கின்னுவேன், பிஜேபிக்காரன்றுவேன், அதல்லடா அடையாளம். நீ இந்து என்பதுதான் அடையாளம். ஒற்றுமை காப்போம். நாலாம் தேதி திருப்பரங்குன்றம் நோக்கி பேரணி செல்வோம். வெற்றிவேல் வீரவேல்.